என்னையா?
வழக்கமா வியாபாரத்துக்கு ஒரு கிழவி தானே வருவா, நீ வந்திருக்கிறிய புதுசா?
அதே கேள்விதான் ஐயா. காயக்கல்ப சாப்பிட்டு இப்ப குமரி ஆயிட்ட.
மிச்ச மீதி இருந்தா எனக்கும் கூட.
யோ, எதுக்கியா கூப்பிட்ட?
இந்த வீணை என்ன வேலை?
வீணையா?
சும்மா கிடடா, எனக்கு மடக்கா பேசிட்டு இருக்காத. அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. இந்த கிங் கிங் துந்தனா என்ன விலை?
அவருக்கு நீ ஒரு படி மேல. என்ன வாங்க போறியா?
என்ன பார்த்தா வாங்குறவ மாதிரி தெரியலையா?
தெரியலையே.
ஆமா, இந்த சினிமா பாட்டெல்லாம் வாசி வாசிக்குமா?
ஓ, வாசிக்குமே.
மன்மத லீலையை வென்றார் உண்டோ பாடுமா?
சும்மா இருடா. பாகவதர் காலத்துல இருந்து நகர மாட்டிய. அடி வாடி ஏன் கப்ப கிழங்க
யோ, யார பார்த்து பாடுற?
அந்த பாட்டை வாசின்னு.
அப்ப சரி. ஏய் தென்னமரம், இத கொஞ்சம் இறக்கு. இத கேளு.
பிரமாதம் பிரமாதம். எனக்கு ஒண்ணு கூட.
ம், இந்தா.
தடியா கேளு. என்னடா வாசிக்க மாட்டேங்குது?
இது வாசிக்காதுடா, அந்த பொண்ணுகிட்ட இருக்குத, அதுக்குள்ளாரதான் அந்த பாட்டு இருக்குது. ஏமாந்துராதுரா.
ஆமா, அத குடு.
ஏய், எல்லாம் ஒண்ணுதான். இந்தா.
ஐயா அறந்து போச்சு.
அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற?
வேற கொடு.
வேறயா? நான் கொடுக்கும்போது நல்லா தானே இருந்துச்சு. அறுத்தது ஓன் தப்பு, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
அப்போ வேற கொடுக்க மாட்டேன்.
ம்.
சரி சரி, உன்கிட்ட எதுக்கு வம்பு? இந்தா மீதிய கொடு.
யோ, இந்த நோட்டு செல்லாது, வேற நோட்டு கொடு.
செல்லாதா? எவன் சொன்னது? நல்ல நோட்டு தானே.
அப்ப நீயே வச்சுக்க, எனக்கு வேற நோட்டு கொடு.
வேற இல்லையே.
என்ன பண்ண சொல்ற?
என்ன பண்றது வேற? இது நாளைக்கு வரையா? வேற எங்கேயாவது மாத்தி கொடுக்கறேன்.
நாளைக்கா? உன்ன நம்பியா? உன் திருட்டு மொழிய பார்த்தா நம்புற மாதிரியா இருக்கு?
என்ன நீ ரொம்ப பேசுற, அப்புறம் எனக்கு பொல்லாத கோபம் வரும்.
உன் கோபம் என்னென்ன பண்ணும்? மரியாதையா காசை கீழ வை, இல்லன்னா நடக்கிறதே வேற. ஜாக்கிரதை.
டேய் மண்ணாகட்டி, என்னடா விஷயம்?
ஒண்ணும் இல்லைன்னு, இந்த நோட்டு செல்லாதான்.
வேற கொடுக்கறது
இருந்தா இப்படி எல்லாம் கேவலப்படுவனா?
எங்க அந்த நோட்டு கொடு. எங்கடா அந்த நோட்டை வாங்கின?
அது வந்தண்ண வந்து நீங்க தான் சீட்டு இடத்துல கொடுத்தீங்க.
பல்ல உடைச்சிடுவேன். இந்தாம்மா வாங்கிக்க, செல்லலன்னா நாளைக்கு வா குடுக்கறேன்.
வாயா பிரபு, தர்ம பிரபு, நாளைக்கு வந்து வாங்கிக்கணுமா? என் காசு இப்ப வேணும், அவ்வளவுதான்.
பிடிவாதம் பிடிச்சா எப்படி? நாங்க என்ன ஓடியா போயிட போறோம்?
இதோ பாரு, உனக்கு எனக்கு பேச்சு இல்ல. குறுக்கால பேச நீ யாரு? இந்த ஆளு வாங்குச்சு, இந்த ஆளுக்கு எனக்கு தான் பேச்சு. நீ என்ன பேசுற?
ஜாகிரதையா பேசு. எங்க அண்ணன் யாருன்னு நினைச்ச?
யாரா இருந்தா எனக்கு என்ன? காசு கொடுக்க வக்கில்ல, அப்புறம் என்னையா பேச்சு? நான் என்ன பிச்சை கேக்குறேன்?
ஏய் ஏய், நீ ரொம்ப பேசுற, பொம்பளை ஆச்சான்னு பாக்குற.
நானும் உன்னை பொம்பளை ஆச்சேன்னு தான் பாக்குறேன்.
ஆல்ரெடி பொம்பளை.
அண்ணா விட்டுருண்ணா, வேணாம் அண்ணா.
விட்டானே.
டேய், ஒரு ரூபா குடுறா, நாளைக்கு குடுக்கறேன்.
இந்த அண்ணா இந்தாமா
குடுறா அவ கையில
ம், அட குடியா
எந்தாமா
இஸ்கு மீசா ஒரு கேடு.
போடி. எல்லாம் உன்னால மானத்தை வாங்குறிய.
பெல்ல பிரேக் பெல்ல. ஐயோ ஐயோ, ஓரமாக ஓரமாக. அம்மா, அப்பா, ஐயோ. ஏமா ஓரம் போ ஓரமான்னு கத்துனானே, காது கேட்கல?
ஏயா கண்ணு தெரியல? பொம்பளைங்க வரமே பாத்து வரக்கூடாது.
எனக்கு தெரியுதுமா, என் சைக்கிளுக்கு தெரியலையே. பெல்லு அடிக்கல, பிரேக்கும் பிடிக்கல.
ஏடி அடிக்கடி பட்டுடுச்சா? பானைய வேற உடைச்சிட்டியே.
எனக்கு ஒண்ணும் ஆளுக்கா, பானை போனா போகுதுக்கா. உங்களுக்கு ஒண்ணும் அடிப்படலையே.
எனக்கு ஒண்ணும் இல்ல, இந்த சைக்கிளை தான் ஆஸ்பத்திரியில சேர்க்கணும் போல இருக்கு.
மூணு டீ, ஒன்னு டபுள் ஸ்ட்ராங், ஒன்னு டபுள் சக்கரை, அது எனக்கு.
என்னடா இது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சீட்டாட்டத்துல ஜெயிச்சும் கையில செல்லாத நோட்டு. இத வச்சுக்கிட்டு என்ன செய்ய போறனோ?
அமுக்கலாயிரு, இந்த டீ கடைக்காரன் இழிச்சவாயன் அவங்கிட்டே தள்ளி விட்டுடுவோம்.
என்ன டீ?
டபுள் ஸ்ட்ராங் அண்ணனை கொடு, ரெண்டு வடை வாங்கிக்கிறேன்டா. டேய்
உனக்கு டீ வாங்கி கொடுக்கறதே தண்டம், இதுல வடை வேறயா? டீய குடுறா.
டக்குன்னு கொடுத்துறா.
இருடா, இந்தாப்பா மூணு டீ போக மீதிய குடு. மண்ணாங்கட்டி செல்ல வேற குடு. செல்லாதா? என்னடா இது, இழிச்சவா என்ன முழிச்சுக்கிட்டா? எவையா சொன்னா செல்லாதுன்னு? நல்ல நோட்டு தாயா. இது வேணாயா, வேற நோட்டு குடு. என்னடா இது, பிடிவாதம் பிடிக்கிறான், மூணு டீய வேற குடிச்சாச்சு, இப்ப என்னடா பண்றது?
சின்ன பொண்ணு, நேத்து நாமெல்லாம் கன்னி பூஜை பண்ணோமே, அதோட பலனு எனக்கு ராத்திரியே தெரிஞ்சு போச்சுக்கா.
அப்படியா?
ம், நேத்து ராத்திரி என் கனவுல சாமி வந்து உனக்குன்னு ஒரு மாப்பிள்ளை பிறந்து வந்துட்டு இருக்காருன்னு சொல்லிச்சுக்கா.
என்னடி சொல்ற? மாப்பிள்ளை எப்படி இருந்தாரு?
அழகா பேண்ட் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு கையில குட்டி படுக்கையோட வந்தாருக்கா.
மாப்பிள்ளை என்னடி சொன்னாரு?
மாப்பிள்ள நான் உன்னையே நினைச்சு ஏங்கற சின்ன பொண்ணுன்னு சொன்னாருக்கா.
எங்க சின்ன பொண்ணு?
என்னது சின்ன பொண்ணா? யார் யா நீ? பேரை சொல்லி கூப்பிடுற?
இப்போதானே இந்த அம்மா தம் பேர் சின்ன பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டாங்க.
என்னையா கிண்டலா பண்ற?
ஐயோ, கோச்சிக்கிட்டீங்களா? தப்பா நினைச்சுக்காதீங்க. தயவு செஞ்சு அணைக்கர்பட்டிக்கு போற வழி சொல்லுங்களேன்.
பஸ்ல தானே வந்த, பஸ் ஸ்டாண்ட்ல கேக்குறது?
பக்கத்துல உட்கார்ந்து இருந்த கிழவி கூட பேசிக்கிட்டு இருந்தேன். ஊர் போனது தெரியல. ஊரை தாண்டி இங்க இறக்கி விட்டாங்க. தயவு செஞ்சு வழி சொல்லுங்க. Please help me.
Please help me aunty. என்ன பாருங்க, எனக்கும் அந்த ஊர் தான். நான் காட்டிட்டா? ஏய் சும்மா இருடி, நான் சொல்றேன். இத பாருங்க, இந்த ஒத்தையடி பாதை வழியா போங்க.
என்னங்க இது ஏரி மாதிரி இருக்கு?
ஏறி பாருங்க, அங்க ஒரு குடிசை இருக்கு, போர்டு இருக்கு, அதான் ஊரு. ஐயோ அது இல்ல. ஏய் சும்மா இருடி, அது ஒரு லூசு, அதுக்கு ஒண்ணும் தெரியாது. நீங்க போங்க சார்.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
சார் பாத்து போங்க, அங்க போகிரி பிசாசு நிறைய இருக்கு. இங்க இல்ல சார், அங்க.
அவ்வளவுதான், அடிச்சாச்சு.
அண்ணன் சீட்டை வச்சுக்கா தப்பாட்ட ஆடுறான்.
ஏண்டா திருட்டாட்டம் ஆடுற?
இல்ல இல்ல
கேக்கா, இந்த அநியாயத்தை கேட்டியாக்கா? ரேஷன் வாங்கிட்டு வாயா நம்சால வம்படியா சீட்டு விளையாட கூப்பிட்டது இல்லாம அம்பிட்டு பணத்தையும் புடுங்கிட்டு இப்படி அடிச்சு அமிச்சிருக்காரு உன் தம்பி. இது நல்லா இருக்கா? இத கேட்க ஆளே இல்லையா?
என்னடி என்ன நடந்தது? நடந்தது சொல்ல.
சொல்லி தொலையா, வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க?
அதான் நீ ஏன் சொல்றியடி?
நீயும் சொல்லேப்பா.
அது வந்து வந்து
காமாட்சி, கொஞ்சம் தண்ணி குடு.
ஏன் திரு திருன்னு முழிக்கிற? சொல்லி தொலைய.
வந்து ஒண்ணும் இல்ல மதனே, அண்ணன் நானும் சும்மா விளையாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தோமா, அண்ணனுக்கு கோபம் வந்துச்சுதா, லேசா ஒரு தட்டு தட்டுச்சுதா, வலிக்கல. அத பலமா அடிச்சதா நினைச்சுக்கிட்டு இவ வேற அடிக்கிறான் மதனி.
அட பாவி, நீ அடி வாங்கினா என்ன, உத வாங்கினா என்ன? நான் ரேஷனுக்கு கொடுத்த காசை முதல்ல இங்க வச்சுப்புட்டு ஊர்ல இன்னும் ரெண்டு பையன் கிட்ட போய் மோசம் வாங்கிட்டு வா.
சரி விடுடி, உனக்கு எவ்வளவு தரணும்னு சொல்லு, நான் தரேன். கூட பிறந்த கடனுக்கு இதையும் கட்டி எழுதுறேன்.
தடியா, இந்த வருஷம் பாரு, இந்த உரிய நான் அடிச்சு காட்டுறேன்.
உன்னால கொசுவே அடிக்க முடியாது, நீ உரி அடிக்க போறியா? போட்டா
பட்டா வர்ற தடி மாடு, இப்ப பாரு. பாவிகளா நிறுத்துங்கடா, பாவிகளா நிறுத்துங்கடா, தண்ணி அடிக்காதீங்கடா, ஜலதோஷம் பிடிச்சுக்கண்டா.
என்னடா இது? சரியான பொம்பளைங்க ஊரா இருக்கு. உரி அடிக்க ஒரு ஆம்பளை பய கூட கிடையாதா?